என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
அலகு ஐந்து, முயற்சியே வெற்றிதான். கதை கேட்போம்.
எனக்கு பாடல் பாடுவதும் ஓவியம் வரைவதும் மிகவும் பிடிக்கும். ஆனால் பள்ளியில் நாளை நடைபெறப் போகும் போட்டிகளில் எனக்கு பிடித்தமான பாடுவது வரைவது இரண்டுமே இல்லை. அதனால் நான் எந்த போட்டியிலும் கலந்து கொள்ளவில்லை. அடுத்த மாதம் ஓவிய போட்டி நடக்கப் போகிறது அல்லவா? அப்போது பாருங்கள் எனது திறமையை.
இப்படி சொல்வது யாரென தெரிகிறதா? இவள் பெயர்தான் கவியரசி. கவியரசி பாடிக்கொண்டே வரைந்தால் பார்க்கவும் கேட்கவும் அவ்வளவு நன்றாக இருக்கும். கவியரசி இப்போது கூட பாடிக்கொண்டேதான் வரைகிறாள். நாமும் சேர்ந்து பாடலாம் வாங்க.
வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம், நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம், கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம், பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம், மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம், சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம், பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம்.
அடடா, பாடல் பாடிக்கொண்டே அருமையாக வரைந்து விட்டாள் கவியரசி. அப்போது அவளது நண்பன் பஷீர் அங்கு வந்தான்.
நாளை நம் பள்ளியில் போட்டிகள் நடக்கப் போகின்றன அல்லவா? வண்ணத்தாளைக் கொண்டு தோரணம் செய்யலாமா? பள்ளிக்கு எடுத்துச் சென்று கட்டினால் போட்டிகள் நடக்கும்போது பார்க்க நன்றாக இருக்கும். அதற்கு வண்ணத்தாள் வாங்க வேண்டும். நீயும் என்னுடன் கடைக்கு வருகிறாயா?
என்று கேட்டான் பஷீர். அதற்கு கவியரசி,
ஓ, நான் தான் எந்த போட்டியிலும் கலந்து கொள்ளவில்லையே. நானும் உன்னுடன் சேர்ந்து தோரணம் செய்கிறேன். வா, கடைக்கு போகலாம். தாத்தாவிடம் போர்வை ஒன்றை தருமாறு அம்மா சொல்லியிருக்கிறார். கடைக்கு போகும் வழியில் கொடுத்துவிட்டு போகலாம்.
என்று போர்வையை எடுத்துக்கொண்டு பஷீருடன் சென்றாள் கவியரசி. அவர்கள் தாத்தா வீட்டிற்கு சென்றபோது அவர் இருட்டில் எதையோ தேடிக்கொண்டிருந்தார்.
என்ன தாத்தா தேடுகிறீர்கள்?
எனக் கேட்டாள் கவியரசி.
என் மோதிரம் தொலைந்து விட்டது. இருட்டில் எங்கு இருக்கிறது என்று தெரியவில்லை. அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
என்று கூறினார் தாத்தா. கவியரசியும் பஷீரும் தேடினர். ஓரிடத்தில் பளிச்சென்று மோதிரம் மின்னியது. ஓடிச் சென்று கவியரசி அதை எடுத்தாள்.
தாத்தா, மோதிரம் இங்கே இருக்கிறது
என மகிழ்ச்சியாக கூறிக்கொண்டே அவரிடம் கொடுத்தாள். தாத்தாவுக்கும் மிகுந்த மகிழ்ச்சி.
சரி, இருவரும் எங்கு செல்கிறீர்கள்
என்று தாத்தா கேட்க நடந்ததைச் சொன்னாள் கவியரசி.
என் கெட்டிக்காரி கவி, இப்படிச் செய்யலாமா? பாட்டுப் போட்டியும் ஓவியப் போட்டியும் நடத்தாவிட்டால் என்ன? நடத்தும் பிற போட்டிகளில் நீ கலந்து கொண்டு இருக்கலாமே. போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்பது இல்லை கண்ணே. போட்டியில் பங்கு பெறுவதே நல்ல அனுபவத்தை தரும். இனி எந்த ஒரு வாய்ப்பையும் தவறவிடாதே.
சரி தாத்தா.
என்றவாறு தாத்தாவிடமிருந்து விடைபெற்றனர். கடைக்குச் சென்று வண்ணத்தாள்களை வாங்கி வந்து அழகழகான தோரணங்கள் செய்து மகிழ்ந்தனர். பள்ளியில் பாடுவது, வரைவது இந்த இரண்டு போட்டிகளுமே இல்லைதானே? ஆனாலும் நாளை அருமையான பரிசு ஒன்று கவியரசிக்கு கிடைக்கப் போகிறது. அது எப்படி என்று தெரிய வேண்டுமா? கதையை தொடர்ந்து கேளுங்கள், தெரிந்துவிடும். மறுநாள் காலையில் பள்ளிக்குச் சென்றாள் கவியரசி. பள்ளியில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட போட்டிகள் நடந்தன. அவளின் வகுப்பு ஆசிரியர் திடீரென்று ஒரு புது போட்டியை அறிவித்தார். அடுத்த வகுப்பறையின் நடுவில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்று ஆசிரியர் கூறினார். அனைத்து குழந்தைகளும் ஆவலுடன் அந்த பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். அங்கிருந்த பெட்டி அளவில் பெரியதாக இருந்ததால் பார்த்த உடனே தங்களால் தூக்க இயலாது என்று அனைவரும் போட்டியிலிருந்து விலகிக் கொண்டனர். சிலர் பெட்டிக்கு அருகே சென்ற பின் முயற்சி செய்தும் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களோ என்று நினைத்து போட்டியிலிருந்து விலகிக் கொண்டனர். தாத்தா கூறியது கவியரசியின் நினைவுக்கு வந்தது. வெற்றி முக்கியமல்ல, போட்டியில் பங்கேற்றுதான் பார்ப்போமே என்று எண்ணி நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. உடனே கவியரசி பெட்டியினை எளிதாக தூக்கிக் கொண்டு வந்தாள். குழந்தைகள் அனைவரும் வியப்புடன் பார்த்தனர். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர். மிக எளிதாக இருந்தது. ஆசிரியர் பிற குழந்தைகளை பார்த்து, நீங்கள் அனைவரும் பெட்டி பெரியதாக இருந்ததால் தூக்க முடியாது என்று நினைத்தீர்கள். கவியரசி மட்டும் முயற்சி செய்து பார்க்கலாம் என்று தூக்கி பார்த்தாள். ஆகவே அவள் வெற்றி பெற்றாள். இது திடீரென்று வரும் சவாலை எப்படி எதிர்நோக்குகிறீர்கள் என்பதை அறிவதற்கான போட்டி. அதனால்தான் முன்னறிவிப்பு இல்லாமல் நடத்தினோம். இதில் வெற்றி பெற்ற கவியரசிக்கு வாழ்த்துகள் என்று கூறி அருமையான பரிசு ஒன்றையும் அளித்தார் ஆசிரியர். வகுப்பறை முழுவதும் கைத்தட்டல் ஒலி கேட்டது. கவியரசி மனதுக்குள் தாத்தாவுக்கு நன்றி சொன்னாள். மாலை பரிசோடு சென்று தாத்தாவை நேரில் பார்த்தும் நன்றி சொல்வாள். உங்களுக்கும் தாத்தா சொன்னது பயனுள்ளது என்று நினைத்தால் நீங்களும் பின்பற்றலாம்.